கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவிலே இருக்கிறேன் என்று நீர் சொன்னீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியிலே நீர் இருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, இதுவரைக்கும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எண்ணில்லாத நன்மைகள் ஆண்டவரே, எண்ணுக்கடங்காத நன்மைகள் கர்த்தாவே, கிருபைகள் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. ஹல்லேலூயா. கிருபை, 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 கிருபை அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் காலைதோறும் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும் நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். உலகமும் பூமியும் தோன்றும் முன்னே என்றென்றும் இருக்கின்ற என் தெய்வமே, உலகமும் பூமியும் தோன்றும் முன்னே என்றென்றும் இருக்கின்ற என் தெய்வமே, நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும், துன்பத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாக என்னை மகிழச் செய்யும் நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால். Isaiah forty-three and verse two. When thou passest through the waters, I will be with thee, and through the rivers, they shall not overflow thee. When thou walkest through the fire, thou shalt not be burned, neither shall the flame kindle upon thee. ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டாவது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இங்க பார்க்குறோம், ஒவ்வொரு இதுலேயும் பார்க்கும்பொழுது நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றதை பார்க்குறோம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். So you have the presence of God in every trial. No matter how deep the waters or how fierce the fire, God promises to be with his people. His presence gives us courage and peace amidst danger. தண்ணீர்கள் என்று சொல்லும் பொழுது உன்னத பாட்டில் வாசிக்கிறோம், திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது. இரண்டாவது நம்ம பார்க்கிறோம், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. This shows that God sets the limit on every trial. அதனால்தான் நீங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல். So God knows how much we can bear. நம்மளால எவ்வளவு தாங்க முடியுமோ தாங்கக்கூடிய அளவுக்கு தான் அவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த போராட்டங்களை அனுமதிக்கிறார். நமக்கு தாங்க முடியாத பாரத்தை வந்து சுமத்தி நம்மை வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல. He knows how much we can endure. அந்த தங்கத்தை வந்து நெருப்புல போடும் பொழுது கூட அவங்க பார்த்துட்டே இருப்பாங்களாம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போச்சுன்னா அந்த தங்கம் வந்து உருகி வேஸ்டா போயிடும். So same way, God knows how much trial we can endure. அதனால God sets limit on every trial and gives strength to endure. Thirdly, God shields his children from ultimate harm. நம்ம வந்து அதில் வந்து உருகி போயிடாதபடிக்கு, அஹ் நம்ம வந்து எரிந்து போகாதபடிக்கு. அதனால தான் பார்க்குறோம், நீ அக்னியில் நடக்கும் போகு போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. What seems destructive turns out to be a testimony of God's faithfulness. God was so faithful in delivering his people in the uh, Old Testamentல நீங்க பார்த்தீங்கன்னா, he was so good. ஆண்டவர் வந்து அவ்வளோ நல்லவராக இருந்தார். ஆஹ் ஏ- சில சூழ்நிலைகள்லாம் நீங்கள் நம்ம நம்ம கூட சாட்சி சொல்லலாம். எத்தனையோ சூழ்நிலைகள் இதிலிருந்து வெளியில வர முடியாது என்று சொல்லி நினைக்கிற அந்த சூழ்நிலைகள்ல இருந்தா ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா விடுதலையாக்கி கொண்டு வந்திருக்கிறார். So when God sends you into the trial, he knows how to bring you out of the trial. அவர் அவர் உங்களை நடத்துகிறார் என்றால் அந்த அந்த போராட்டங்கள் வந்து it is just to strengthen you. You should have faith. அந்த அந்த விசுவாசத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா விட்டு விட்டு விடக்கூடாது. இந்த துன்பத்தின் பாதையில் போகும் பொழுது எப்படி ஒரு நல்ல நாட்களில் ஆண்டவரை நம்ம வந்து விசுவாசிக்கிறோமோ அதே போல் துன்பத்தின் நாட்களில் actually when you go through the path of trial, he is very close to you. ஆமாம், நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உங்களை விட்டு தூரமாக போகிற ஆண்டவர் கிடையாது. நீங்கள் கஷ்டப்படும் பொழுது அவர் இன்னும் ரொம்ப சமீபமாக தான் அவர் இருக்கிறார். அதனால் you should know that he is there for you and he will deliver you. இந்த இந்த அறிவு நமக்கு இருக்குமானால் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா பதற மாட்டோம். Even in the adverse circumstances you will be actually praising God. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நீ சொன்னீரப்பா, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. நீ அக்கினியில் நடக்கும்பொழுது வேகாதிருப்பாய் என்று சொன்னீரப்பா. உம்முடைய ஆண்டவரே பாதுகாப்பிற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுது கூட உம்முடைய பிள்ளைகள் கூட நீங்க இருந்து ஆண்டவரே அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில, கஷ்டத்தின் சூழ்நிலையில இருந்தாலும் உம்முடைய கரம் அவர்களை பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.